அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இரண்டு கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு இந்திய ஆயில் நிறுவனம் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள், பல விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வீடுகளில் இரண்டு கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துவோருக்கு இந்திய ஆயில் நிறுவனம் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது. இது இல்லத்தரசிகளுக்கு மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுத்துறை சார்ந்த இந்திய ஆயில் நிறுவனம் நுகர்வோர்களின் வசதிக்காகவும் நன்மைக்காகவும் பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வருகின்றனர். அதன்படி வீடுகளுக்கு பதினாலு கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தி வராங்க. வணிக ரீதியாக பத்தொன்பது கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தி வராங்க. அது மட்டும் இல்லாமல் வீடுகளுக்கு ரெகுலேட்டர், ரப்பர் குழாய் இந்திய ஆயில் நிறுவனம் விற்பனை செய்து வராங்க. வணிக பயன்பாட்டிற்காகவும் புதிய ரெகுலேட்டர் இந்நிறுவனம் வழங்கி வராங்க. அதே போல ஆண்டுக்கு ஒரு முறை கேஸ் சிலிண்டர் ரப்பர் குழாய் நுகர்வோர் மாற்றப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் பலரும் அந்த ரப்பர் குழாயை மாற்றுவதில்லை. இப்படி ரப்பர் குழாய்களை மாற்ற வேண்டிய கஸ்டமர்களின் விவரங்கள் கேஸ் ஏஜென்சியிடம் உள்ளது. எனவே அவர்களை தொடர்பு கொண்டு ரப்பர் குழாய் மாற்றப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டு வராங்க. தற்போது எண்ணெய் நிறுவனங்கள் வீடுகளுக்கு ஒரு கேஸ் சிலிண்டர், இரண்டு கேஸ் சிலிண்டர் என்ற பிரிவுகளில் கேஸ் இணைப்புகளை வழங்கி வராங்க. வீடுகளுக்கு, அதாவது வீடுகளில் பல்வேறு நபர்களை வந்து ஒரு கேஸ் சிலிண்டர் மட்டும்தான் பயன்படுத்தி வராங்க. ஆனால் தற்போது எந்த எண்ணெய் நிறுவனம் இரண்டு கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துமாறு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இரண்டு கேஸ் சிலிண்டரும் பயன்படுத்தி கொள்ளாமல் அறிவிக்கப்பட்டாங்க. இந்நிலையில் கூட்டுறவு பண்டக சாலைகளில் கேஸ் ஏஜென்சிகளில் இரண்டு கேஸ் சிலிண்டர் இணைப்பு வழங்க மறுப்பதாக சில நாட்களுக்கு முன்பு புகார் எழுந்துள்ளது. அதாவது தங்களின் மாற்று கேஸ் சிலிண்டர் ஒரு கேஸ் சிலிண்டர் இணைப்பு மட்டுமே வழங்கப்படும், இல்லாவிட்டால் தனியார் ஏஜென்சிகளில் கேஸ் இணைப்பும் இரண்டு கேஸ் சிலிண்டர் இணைப்பும் பெற்றுக்கொள்ளலாம் என சிலர் தெரிவித்து வருவாங்க. அதன் அடிப்படையில் கூட்டுறவு பண்டக சாலைகளில் வீடுகளுக்கு இரண்டு சமையல் எரிவாயு கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தப்படவில்லை என குற்றம் சாட்டி வராங்க. அதன் அடிப்படையில் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இரண்டு கேஸ் சிலிண்டர் இணைப்பு வழங்கப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த வருடத்தில் மட்டும் இதுவரை திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கத்தின் கேஸ் சிலிண்டர் வாயிலாக சென்னையில் எண்பத்தி எட்டு இரு கேஸ் சிலிண்டர் இணைப்புகள் வழங்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இனி அனைவருக்கும் இரண்டு கேஸ் சிலிண்டர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று வாடிக்கையாளர்கள் புகார் தெரிவிக்க one eight double zero two triple three triple five என்ற கட்டணமில்லா எண்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. சென்னை அலுவலக வாடிக்கையாளர்கள் zero double four two four double three nine two three six அப்படின்ற எண்களை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.